விஜய் டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாளானது 15/8/2024, ஆடி மாதம் 30, வியாழக்கிழமை. முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். காலை 10:30 வரை சந்திராஷ்டமம். அதே சமயம் இன்றைய நாள் பார்த்தீர்கள் என்றால் காரிய தடைகள் காணப்படுகிறது. விநாயகருடைய மனதார பிரார்த்தனை செய்து ஆரம்பிக்கக்கூடிய விஷயங்களே ஜெயம் ஏற்படும். பெரிய மனிதர்களுடன் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு வயதை கடந்தவர்களாக இருந்தாலும் அதுதான் பெரிய மனிதர்கள். சொசைட்டியில் பெரிய மனிதர்களுக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. அதே போல் உறவு முறையில் பெரியவர்கள் ஏதாவது சொன்னால் கேட்டுக்கொள்ளுங்கள். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளில் உங்களுக்கு தேவையான விஷயத்திற்கு மட்டும் பதில் சொல்லுங்கள். தேவையற்ற விஷயத்திற்கு உணர்ச்சி வசப்பட்டு மெசேஜ் போடுவதெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். காலை மணி 10:31 சந்திராஷ்டமம். இடமாற்றங்கள் ஏதாவது வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகள் விஷயத்தில் குறை சொல்லாதீர்கள். வாக்குவாதத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். சிறிய வாக்குவாதங்கள் குடும்பத்திலும் சரி வெளியிடத்திலும் சரி உங்களுக்கு தேவையில்லாத சிக்கலோ தேவையில்லாத கஷ்டத்தையோ தேவையில்லாத ஒரு படபடப்பையோ கொடுத்துவிடும். அதை நினைத்து கொண்டு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ஏற்றம் காணப்படக்கூடிய நல்ல நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியிடத்திலிருந்து நல்ல செய்தியும் நல்ல விஷயங்களும் மெயிலாகவோ மின்னஞ்சலாகவோ உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். உறவு முறையில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. குடும்பத்தில் கண்டிப்பாக தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய நாள். வண்டி வாகனத்தில் வித்தைகள் வேண்டாம். தாய் வழி வரவு தந்தை வழி வரவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பணவரவுக்குண்டான உத்தரவாதம் நிச்சயமாக ஏற்படும். வெளியிடத்தில் முடிந்த அளவுக்கு பயணங்கள், வெளியிடம், தொழில் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியங்கள் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. உறவு முறையில் கோபதாபம் வேண்டாமே. புதிய முயற்சிகள் அனுகூலமான சூழ்நிலையை பெற்றுத்தரும். எதிரிகள் விஷயத்தில் சமாதான உடன்படிக்கை செய்து கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தேவையில்லாத வாக்குவாதம் கொள்வதோ கோபம் கொள்வதோ ஆக்ரோஷமாக பேசுவதோ எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது என்பதை கடகராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். லாபத்தின் அமைப்பு அனுகூலமாக இருக்கிறதுனால் பணவரவுக்கு உத்தரவாதம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். தொழில் அமைப்பில் மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலம் காணக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பும் ஏற்றமான அமைப்பும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். விடுபட்ட தெய்வீக வழிபாடுகள், விடுபட்ட உள்ளூர் பயணங்கள், எல்லா பயணங்களும் கிடைக்கக்கூடிய நாளாக காணப்படுகிறது. அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, இரத்த பந்த உறவு, தொழில் சார்ந்த உறவு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படுவது தொடர்ச்சியாக இருந்த சிக்கலை தீர்த்து வைக்கும். உத்தியோகத்தில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம், படிப்பில் ஏற்றம் என்ற நல்ல காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தாய் வழி உறவிலும் தந்தை வழி உறவிலும் தேவையில்லாத வாக்குவாதங்களை வைத்து உறவையும் கெடுத்து கொண்டு மன அழுத்தத்துக்கு ஆட்படக்கூடிய நேரமாக காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஆனந்தமும் பேரானந்தத்தையும் ஏற்படுத்தி தரும். புதிய ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. வேலையில் மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் கை கொடுக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மட்டும் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற அனைத்து விஷயமும் ஜெயத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீர்வது சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது பேரானந்தத்தை பெறக்கூடிய அமைப்பு. பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. இடமாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது நன்மையாக இருக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் இன்று கொண்டு பேசுகின்ற சமயத்தில் கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம் காணப்படுகிறது. வரவுக்கு மீறிய செலவுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். சுப செலவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு தொழிலை மேன்மையடைய வைக்கும். தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பு, பயணங்கள் அமைப்பு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தடைகள் எல்லாம் தவிடுபடியாக்கக்கூடிய நல்ல நாள் என்பதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். உறவு முறையில் மட்டும் கோபம் இல்லாமல் இருந்தால் ஜெயமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம், வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பமான சூழ்நிலை என்பதை மட்டும் இன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வெளியிடம் பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். வியாபாரம், தொழில், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆனந்தம், பேரானந்தம் ஏற்படக்கூடிய நாள். துணை அல்லது துணைவியார் விஷயத்திலும் காதல் அமைப்பிலும் சிறிய வாக்குவாதங்கள் மொத்த நிம்மதியும் கெடுத்துவிடும். அதனால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வியாபாரத்தில் தேவையில்லாத பாதிப்புகளை நவிர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு மிக மிக முக்கியம். விலை உயர்ந்த பொருள்கள் விஷயத்தில் அதிக கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பு. செல்வாக்கு உயரக்கூடிய நல்ல காலகட்டத்திற்கு புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் அதீத ஏற்றத்தை பெறக்கூடிய நாளாக காணப்படுகிறது. நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் படிப்படியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். தொழிலில் இடமாறுதல்கள் எதிர்பார்த்தால் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய காலகட்டம். பழைய கடன்கள் பைசல் செய்வதும், குடும்பத்தில் அன்பு அதிகரிப்பதும், பிரிந்த தம்பதியினர் ஒன்றாகக்கூடிய முயற்சி வெற்றி ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, ஏற்றத்தின் அளவு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. வாகனத்தில் மாற்றங்களை விரைவிலே மாற்றிக்கொள்ளக்கூடிய மீனராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம், அந்த செலவு இதில் போடுவது, இந்த செலவு அதில் போடக்கூடிய மீனராசிக்காரர்கள் தேவையில்லாத உபத்திரத்துக்கு ஆட்படக்கூடிய அமைப்பு ஏற்படுத்திவிடும். பயணங்கள், வாகனங்கள் அதீத கவனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.